வணக்கம் தமிழுறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் அருமையாக இருக்கேன். நாம் இன்னைக்கு நம்ம KINGS Tamizha சேனலில் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக கறி குழம்பு மாதிரி எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் ஒரு பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிரட்டும். கருவேப்பிலை ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கிறேன். இதில் சின்ன வெங்காயம் உரித்தது ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு நல்லா உரித்து சேர்த்துக்கிறேன் நான். இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு தக்காளி பழம் நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கணுன்றதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச மசால் பொடி தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கிண்டிக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். புளித்தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். நம்ம இப்போ சேர்த்து வச்ச இந்த கலவை வந்து கொதிச்சிருச்சு. இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். பாருங்கள், சிம்மில் வச்சுட்டு முட்டை கரு உடையாமல் நம்ம கொஞ்சம் கவனமாக உடச்சி ஊற்றிக்கலாம்.
கத்தி தூக்கி தூக்கி ஒன்று ஒன்று மட்டும் தூக்கி ஊத்துடி. ஒன்று மட்டும் தூக்கி ஊற்று, சென்டரா ஊற்று.
ஒவ்வொரு முட்டைக்கும் கேப்பு இருக்கணும், அந்த மாதிரி நம்ம உடச்சி ஊற்றிக்கணும்.
லைட்டாக தூக்கி ஊற்று. அப்படி ஊற்று.
அடுப்பு முக்கியமாக சிம்மில் இருக்கணும். ஃபாஸ்ட்டாக இருந்ததுன்னா முட்டை உடஞ்சிரும்.
சிம்மில் வச்சுருக்கிறத காமிச்சிட்டோம்.
பாருங்கள், சிம்மில் இருக்குது.
இன்னும் நூற்று
சிம்மிலேயும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும்.
இறக்கிட்டு பாருங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இந்த முட்டையை கவனமாக திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், முட்டையை நம்ம திருப்பி போட்டாச்சு.
எடுத்து மேலே வரைக்கும் ஒரு முட்டையை.
திருப்பி போட்டதுக்கப்புறமா பாருங்க, அச்சச்சோ சாரிங்க, இது உங்களுக்கு வீடியோ கவரேஜுக்காக இப்படி எடுத்தேன்.
விறகு எடுங்க, அதை தூக்கி போட்டு.
கொஞ்சம் அகலமான கரண்டி வச்சு எடுத்தீங்கன்னா அது உடஞ்சி விழுகாது. சுவையான முட்டை கிரேவி நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. தேங்காய் சேர்க்க வேணாம்னு நினச்சவங்க அப்படியே எடுத்து பரிமாறிக்கலாம். நான் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி அதோட சேர்த்துக்கிறேன்.
அப்படியே வை, கீழே வை.
தேங்காய் அரைச்சி சேர்த்தாச்சு. லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். முட்டை உடையாமல் கொஞ்சம் கவனமாக நம்ம கிளறி விடலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க, வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்தவுடனே ஆஃப் பண்ணிட்டோம் அடுப்பை. உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சர்வ் பண்ணி காமிக்கிறேன். கறி குழம்பு மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம பண்ண குழம்பு.
மேலே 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 வச்சுக்கிறேன். அந்த பக்கம் பூரா கேப் இருக்குல்ல, நல்லா பிசுனால
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க.
ஏ புழுவு
அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் KINGS Tamizha, பாய்.
குக்கர்ல அந்த.